ஒரு மாபெரும் சிவபக்தர் மிருகண்டு முனிவர். அவருக்கும் அவருடைய தர்ம பத்தினிக்கும் பிள்ளை இல்லை. அவர்கள் இறைவனிடம் பிள்ளை வரம் வேண்டினர். அவர்களிடம் தம் திருவிளையாடலை ஆரம்பித்தார் எம்பெருமான். பக்தியும் அறிவும் நிறைந்த பிள்ளை, ஆனால் ஆயுள் சுருக்கம். அறிவிலி, ஆனால் நீண்ட ஆயுள். எந்த பிள்ளை வேண்டும் என கேட்டார். நீண்ட ஆயுள் வேண்டாமா? வேண்டும். ஆனால் அறிவில்லாமல் என்ன பயன்? ஆகவே அறிவுள்ள பக்தி உள்ள ஒரு குழந்தையை வேண்டினர். கேட்டதை தந்தார் இறைவன். அவன்தான் மார்க்கண்டேயன். மார்க்கண்டேயன் சிறு வயதிலிருந்தே சிவனை ஆசானாக ஏற்றான். அவன் தினமும் சிவலிங்கத்துக்கு மலர் சூட்டி தவம் இருந்து கண்கள் விழிக்காமல் இறைவனை நோக்கிய பார்வை வைத்தான். அவன் சிந்தனையிலேயே சிவன் இருந்தார். ஆனால் இறைவன் தீர்மானித்திருந்தார், இந்த சிறுவனுக்கான ஆயுள் பதினாறு வயதுதான். மறுக்க முடியாத சத்தியம். மார்க்கண்டேயனும் அதை அறிந்தான். ஆனால் என்ன செய்தான் தெரியுமா? தன் இறுதி நாளும் கூட பயந்து ஓடவில்லை. பக்தியில் ஒடுங்கிக் கொண்டான். அந்த நாளும் வந்துவிட்டது. அந்த பதினாறாவது பிறந்த நாளில் பூமிக்கு இறங்கினார் யமதர்ம ராஜா. கருப்பு மாடத்தின் மேல் சவ்வாரி, கையில் பாசக்கயிறு. அவர் நேராக வந்தார் மார்க்கண்டேயனை அழைக்க. அப்போது மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்து கதறி அழுதான். சிவனே, நான் உம்மை மட்டுமே நம்பியவன். என் உயிரை நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும். அந்த தருணத்தில் யமன் கயிற்றை வீசினார். அது சிவலிங்கத்தையும் தாக்கியது. அதை கண்ட அடுத்த கணமே சிவலிங்கத்திலிருந்து ஒரு ஒளி பிழம்பு வெளிப்பட்டது. சிவபெருமான் தோன்றினார் கலாந்தகர் வடிவிலே. புகை, மின்னல், முழக்கம். அருளின் வடிவான அந்த பரமசிவன் அப்போது கோபத்தின் வடிவமாக மாறினார். என் பக்தனைத் தொட நினைத்தாயோ? இந்த பாசக்கயிற்றை எதற்காக வீசினாய்? இவன் உயிரை நான் காப்பாற்ற வேண்டும். அந்த நிலையில் யமதர்மன் திகைத்து விட்டார். சிவன் பாசத்தை விடுத்து மார்க்கண்டேயனை அருகே அழைத்து, இனிமேல் உனக்கு மரணம் என்பதே இல்லை. நீ என்றும் வாழ்வாய். என் பாதத்தில் பக்தியுடன் இருந்ததற்காக நான் தரும் பரிசு இது என்றார். அந்த நாளிலிருந்து மார்க்கண்டேயர் நித்திய யுவன், இறப்பற்றவன், சிவனின் சாயலிலே வாழ்பவன். பக்தி உண்மையாக இருந்தால் யமனும் பாசக்கயிறும் நம்மை தாக்க முடியாது. இறைவன் நம்மிடம் இருக்கும்போது மரணத்தையே வெல்லலாம்.